நக்கீர தேவநாயனார் அருளிச் செய்த திருக்கண்ணப்ப தேவர் திருமறம் 32 முதல் 41 அடிகள் வரை. அதான்று கட்டழல் விரித்த கனற்கதிர் உச்சியிற் சுட்டடி இடும்தொறும் சுருக்கொளும் சுரத்து முதுமரம் நிரந்த முட்பயில் வளாகத்து எதிரினம் கடவிய வேட்டையில் விரும்பி எழுப்பிய விருகத் தினங்களை மருக்குறத் தன்னாய் கடித்திரி திடவடி கணைதொடுத்து எய்து துணித்திடும் துணித்த விடக்கினை விறகினில் கடைந்த வெங்கனல் காய்ச்சி நறுவிய இறைச்சி நல்லது சுவைகண்டு அன்னர்க்கு அமிர்தென்று அதுவேறு அமைத்து. பொருள்: நெருப்பு போன்ற வெப்பத்தை உடைய உச்சி வேளையில் கால் சுடும் பாலையில் பழமையான மரங்களும் முட்களும் கலந்த பகுதியில் மேற்கொண்ட வேட்டையில் இவர்கள் எழுப்பிய காட்டு மிருகங்களை நாய் துரத்தி கடித்து எரித்திட அம்பு தொடுத்து கொன்று துணி ஊனை விறகினை கடைந்து வெங்கனலில் காய்ச்சி நறுமணமுள்ள நல்ல இறைச்சி இது என்று சுவை கண்டு அன்னர்க்கு அமிர்தென்று அதை தனியாக எடுத்து வைக்கும் குணம் உடையவர் என்கின்றார்.